ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் விதையை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேத வசனத்தில் அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். ஏசாயா அதிகாரம் 30 வசனம் 23. ஏன் தான் என்னுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லையோ? இத்தனை தோல்விகளா? ஏன் இவ்வளவு நஷ்டம்? நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்க கண்ணீரெல்லாம் மாற்ற வல்லவர். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேத வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களில் நாம் நஷ்டம் அடைந்திருக்கலாம், தோல்வி அடைந்திருக்கலாம், என் வாழ்க்கையில முன்னேறவே முடியாதா நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஏசப்பா உங்க வாழ்க்கையை மாற்ற வல்லவர். ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூரணமாக இருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஏசப்பா நம்முடைய அற்பமான ஆரம்பத்தை சம்பூர்ணம் அடைய செய்ய வல்ல தேவனாக இருக்கிறார். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தார். நாமும் கர்த்தரை தேடுவோமா? கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நிச்சயமாக நூறத்தனையான பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.